Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம அஷ்டமி அன்று உங்க கையால் இவர்களுக்கு உணவு வாங்கி கொடுங்கள், மிகப்பெரிய பலன் புண்ணியம் கிடைக்கும் பைரவர் அருளால் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது மட்டும் கிடையாது, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் போக்கி விடுவார் பைரவர். ஏன்னா இந்த பைரவருக்கு உரிய அஷ்டமி நாள்ல உங்க கையால ஒரு 4 பேருக்காவது உணவு வாங்கி கொடுக்கும் பொழுது, அதுவும் குறிப்பாக இவர்களுக்கு உங்க கையால அன்னைக்கு வந்து உணவு கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அந்த பலன் பல மடங்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வும் கிடைக்கும். தானத்திலேயே சிறந்த தானம் இந்த அன்னதானம். அதனால இந்த அஷ்டமிக்குரிய நாள்ல இதை செய்யும் பொழுது உங்களுக்கு கூடுதலாக பைரவர் வந்து பலன்களையும் அருளையும் கண்டிப்பாக வழங்குவார். அதை யாருக்கு வந்து நம்ம அந்த உணவு கொடுக்கணும், என்ன மாதிரியான உணவு கொடுக்கலாம் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த நவம்பர் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த அஷ்டமி வந்து வருகின்றது. இந்த அஷ்டமி அன்னைக்கு நம்ம சொல்ற இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. நம்ம வந்து தொடர்ந்து இந்த அஷ்டமிக்கு ஒவ்வொரு பரிகாரம் எளிமையான எல்லாரும் செய்யக்கூடிய பரிகாரம் வந்து கொடுப்போம். ஆனால் அந்த பலன் வந்து உங்களுக்கு பல மடங்கு வந்து கிடைக்கும். அந்த மாதிரியான பரிகாரங்கள் தான் நம்ம சேனல்ல வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஷ்டமி அன்னைக்கு நம்ம வந்து கோவிலுக்கு போவோம், நிறைய தீப வழிபாடு பரிகாரங்கள்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். அதே போல இந்த அஷ்டமிக்கு நீங்கள் கோவிலுக்கு போகிறவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கோவிலுக்கு போய் நீங்கள் அங்கு உள்ளவர்களுக்கு கூட நீங்கள் இந்த உணவை வந்து கொடுக்கலாம். அது என்ன மாதிரியான உணவு யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிம்பிளாக வெண்பொங்கல், மிளகு சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல் இந்த மாதிரியான உணவுகளை வந்து கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கு உள்ள அந்த பிராமணர்களுக்கு நீங்கள் வந்து வழங்க வேண்டும். அந்த அஷ்டமி அன்னைக்கு பிராமணர்களுக்கு ஒரு 4 பிராமணர்களுக்காவது நீங்கள் வந்து உணவு கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கின்றார்கள். அதனால் நீங்கள் வந்து பிராமணர் ஒருத்தர் கிடைச்சாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு உங்கள் கையால் இந்த வெண்பொங்கலோ மிளகு சாதமோ இதை வந்து கொடுங்க. அப்படி இல்லைன்னா தயிர் சாதம் வந்து கொடுங்க, சர்க்கரை பொங்கல் வந்து கொடுங்க. இதை வந்து கண்டிப்பாக உங்கள் கையால் நீங்கள் வந்து கொடுக்கணும். அதை வந்து நீங்கள் தயார் பண்ணாலும் சரி, இல்லை வெளியில் நீங்கள் கடையில் வாங்கிட்டு போய் கொடுத்தாலும் சரி, ஆனால் பிராமணர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது ஆன்மீக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி வந்து அந்த அவங்க வந்து வாங்கலை அப்படின்னா நீங்கள் கோவிலுக்கு வெளியில் இருப்பாங்க நிறைய பேர், அவங்களுக்கு வந்து நீங்கள் உங்கள் கையால் கொடுக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்னுமே இந்த பிராமணர்கள்லாம் நிறைய பேர் வந்து ஏழ்மையான நிலையில் வந்து இருப்பாங்க. சின்ன சின்ன கோவில்களுக்கு அவங்க வந்து சேவகம் பண்ணிக்கிட்டு அவங்கள பார்த்து நீங்கள் கண்டிப்பாக கொடுங்க, நிச்சயம் வாங்கிக்கிடுவாங்க.
இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு அஷ்டமிக்குமே செய்யலாம். வளர்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் சரி, தேய்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் சரி, கோவிலுக்கு போய் தான் செய்யணுமா அப்படின்றது கிடையாது. நீங்கள் அன்னைக்கு பைரவர் கோவிலுக்கு போகவில்லை என்றாலும் நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அந்த பக்கத்தில் பிராமணர்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இதை அக்கம் பக்கத்தில் இருப்பவங்க, அந்த ரோட் சைடு இருப்பவங்க, யாருக்காவது அந்த பசியில் வாடி இருப்பவர்களுக்கு நீங்கள் வந்து தானமாக கொடுங்க. உங்கள் உறவுகளுக்குள்ளேயே நீங்கள் வந்து கொடுக்கக்கூடாது, அதுக்கு பேர் தானம் கிடையாது. அதனால் அந்த பசியால் ஏழ்மை நிலையில் இருப்பவங்களுக்கு, அந்த குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ முதியவர்களுக்கோ நீங்கள் வந்து உங்கள் கையால் கொடுங்க. இந்த பிராமணர்களுக்கு நம்ம வந்து ஏதாவது ஒரு உதவியோ தானமோ செய்வது அப்படின்றது மிகப்பெரிய பலனையும் புண்ணியத்தையும் உங்களுக்கு வந்து கொடுக்கும். இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்க. அதே போல் இந்த அஷ்டமி அன்னைக்கு நாய்களுக்கு நீங்கள் வந்து உணவு கொடுப்பது அப்படின்றதும் ஒரு நிறைய பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அந்த தோஷங்களை வந்து நீக்கும். பண ரீதியாக அந்த கடன் பிரச்சனைகளோ என்ன பிரச்சனையோ இருந்தாலும் சரி, அது எல்லாவற்றையும் போக்கக்கூடியது இந்த அன்னைக்கு வந்து நாய்களுக்கு உணவு அளிப்பது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா இந்த அஷ்டமி அன்னைக்கு நம்ம சொன்ன அந்த மாதிரியும் நீங்கள் வந்து தானம் செய்யலாம். தெருநாய்கள் வீட்டில் நம்ம பக்கத்துலலாம் நாய்கள் நிறைய வந்து இருக்கும். அவங்களுக்கு வந்து நீங்கள் பிஸ்கட்டோ ஏதோ சாதமோ என்ன அதுங்க சாப்பிடுங்களோ அதை வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க. ஏன்னா அந்த நாய்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பைரவரின் வாகனம். அதனால் அதுக்கு வந்து நீங்கள் அன்னைக்கு வந்து கொடுப்பது அப்படின்றது உண்மையிலேயே உங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு தீர்வை கொடுக்கும். பைரவரின் ஆசியையும் அருளையும் அன்பையும் நிச்சயமாக உங்களுக்கு வந்து பெற்று கொடுக்கும். அதனால் இதையும் வந்து நீங்கள் செய்ய மறக்காதீங்க. நீங்கள் வந்து அஷ்டமிக்கு நான் விரதம் இருக்க மாட்டேன், கோவிலுக்கு போக மாட்டேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, வீட்டில் பைரவரை நினச்சி நீங்கள் வந்து ஒரு தீபத்தை ஏற்றி வழிபட்டுட்டு, நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வழிபட்டுட்டு ஓம் பைரவராய நமக அப்படின்னு சொல்லுங்க. அல்லது ஓம் கால பைரவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த நாய் இருந்தாலும் சரி, அதற்கு வந்து ஏதாவது ஒரு உணவு வச்சாலே உங்களுக்கு வந்து நிச்சயம் நம்ம சொன்ன அனைத்து பலன்களும் கிடைக்கும். பொருளாதார ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க இதை வந்து செஞ்சு பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு வந்து மாற்றம் கிடைக்கும் பைரவரின் அருளால். ஓம் கால பைரவராய நமக. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.